நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய தேசிய செட்டியார்கள் பேரவையின் சார்பாக தமிழகம் முழுவதும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கல்வியாண்டிலே டென்த்து பிளஸ் டூல அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவியர்களுக்கு மண்டல வாரியாக பரிசளிப்பு விழாவை நடத்தி வருகின்றோம். இன்று சேலம் மண்டலத்திலே கிட்டத்தட்ட எண்ணூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு கல்வி பரிசிலினை வழங்கியிருக்கின்றோம். இந்த கல்வி பரிசளிப்பு விழாவிலே பரிசு பெற்றிருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அத்தனை பேர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, எதிரி வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் அமைப்பை முன்னெடுக்கக்கூடிய வகையிலே ஒட்டுமொத்த சமூக மக்களிடம் வாக்கெடுப்பு, ஒரு அரசியல் கட்சியை தோற்றுவிக்க வேண்டுமா வேண்டாமா என்ற வாக்கெடுப்பை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அது சுமார் ஒரு பத்து லட்சம் பேர்கள் பேர்களிடம் வாக்கெடுப்பு எடுக்க இருக்கின்றோம். அந்த வாக்கெடுப்பின் முடிவிலே ஒரு அரசியலிலே மாற்றத்தை தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியல் இயக்கத்தை துவங்க இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அதே போன்று இரண்டாயிரம் ஆண்டு காலத்துக்கு முற்பட்ட நம்முடைய மங்களதேவி கண்ணகி திருக்கோயிலை புனரமைப்பு செய்து மகா கும்பாபிஷேகம் நடத்தி ஒவ்வொரு பௌர்ணமி மூன்று நாட்களும் தரிசனம் செய்ய, அம்மனை தரிசனம் செய்ய வழிவகை செய்து கொடுக்க வேண்டி மத்திய மாநில அரசை வலியுறுத்தி கண்ணகி அம்மன் பிறந்த பூம்புகார் மண்ணில் இருந்து தெய்வமாக வீற்றிருக்கக்கூடிய தேனி மாவட்டம் குமுளி நோக்கி மிகப்பெரிய கண்ணகி நீதி யாத்திரையை நடத்த இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், எத்தனை மாணவ மாணவிகளுக்கு நீங்கள் இன்னைக்கு என்ன கொடுத்துருக்கீங்க?
இன்னைக்கு எண்ணூறு எண்ணூறு மாணவ மாணவிகளுக்கு வழங்கியிருக்கோம்.
என்ன சார் கொடுத்துருக்கீங்க
பேக்கு பைய, ஒரு ஸ்கூல் பேக்கு, அப்புறம் சீல்டு, அப்புறம் கிஃப்ட் பொருள்.
சார், வர எலெக்ஷனில் கூட்டணி கட்சி கூட ஏதாவது நீங்கள் கூட்டணி வைக்கிற மாதிரி ஐடியா இல்லை? வர எலெக்ஷனில் நீங்கள் தனித்து நிற்கிறீங்களா, இல்லை ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்களா?
ஸோ இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில எங்களுடைய வாக்கு வங்கியை காட்டக்கூடிய வகையில நாங்க தனி தனித்து நிற்க போறோம்.
சார்? வேற யாராவது ஆதரவு கொடுக்குறீங்களா
இதுல ஆதரவு இல்லைங்க, தனித்து நிற்க போறோம்னா ஆதரவு
இப்போ எவ்வளோ பேர் இருக்கிறாங்க உங்கள் உங்கள் சங்கத்தில்? எவ்வளோ உறுப்பினர் இருக்கிறாங்க? வர சட்டமன்ற தேர்தலில் எவ்வளோ உறுப்பினர் சேர்த்துக்கலாம் ஐடியா பண்ணிருக்கீங்க?
இல்லை. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில நாங்க பூத்து கமிட்டி அமைச்சிருக்கோம். ஒரு மிகப்பெரிய வலுவான அமைப்பை வந்து கொண்டு இருக்கோம். இந்த ஏழு மாநாடுகளை நடத்தி ஏழு மாநாடுகளை நடத்தியிருக்கோம். இப்போ இந்த கண்ணகி நீதி யாத்திரை மூலமா மிகப்பெரிய வலிமையான எங்களுடைய பலத்தை காட்ட இருக்கோம். அது முடிஞ்ச பிறகு மாநில மாநாடை வந்து நடத்திருக்கோம். இந்த வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தொகுதியில இருநூத்தி முப்பத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் எங்களுடைய பலமான வாக்கு வாக்கை வந்து நாங்கள் காட்டுறோம்.
சார்? மாற்று கட்சியிலேருந்து ஏதாவது கூப்பிட்டுருக்காங்களா சார் உங்களுக்கு? இது பெரிய மூன்று கட்சி இருக்குது, அந்த கட்சியில் ஏதாவது அழைப்புகள் வந்திருக்குதா உங்களுக்கு?
எந்த ஒரு அழைப்பும் வர
வந்தால் என்ன டிமாண்டு போடுவீங்க சார்? அப்படி கூப்பிட்டாங்கன்னா என்ன டிமாண்டு என்ன இருக்குது மக்களோட?
டிமாண்ட் இல்லை. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நிக்கிறதே எங்களுடைய டிமாண்ட்.
இல்லை, எவ்வளோ குறைகள் இருக்குது மக்களுக்கு, பிரச்சனைகள் இருக்குது. இப்போ திமுக, அதிமுக, டி
எங்களுடைய கட்சியினுடைய கொள்கையை ஆளும் அரசை குறை கூறுவது குறை கூறுவதை விட மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வருவதுதான் எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை. சட்டமன்றத்தையும் பாராளுமன்றத்தையும் நடத்த விடாமல் முடக்குவதனால் மக்களுக்கு எந்தவித பலனும் கிடையாது. தொடர்ந்து பாராளுமன்றம் எழுபது நாள் எண்பது நாளா முடக்கம், சட்டமன்றம் முடக்கம், சட்டசபை சட்டசபையும் பாராளுமன்றத்தையும் முடக்கி வைப்பதால் மக்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. பல்வேறு திட்டங்களை, புது திட்டங்களை சட்டமன்றமும் பாராளுமன்றத்தில் கொண்டு வருவதற்கு தான் சட்டமன்றம் பாராளுமன்றம் இருக்கு.
கூட்டணி அமையல அப்படின்னா இரநூத்தி பதினாலு தொகுதி தனித்து நிற்கிற மாதிரி ஐடியா இருக்கா?
அதான் தனித்து நிற்க போறோம்.
சார் நிற்கிறீங்க. போன டைம் ஏதாச்சும் தனிச்சு நின்னீங்களா சார்? எங்கேயாச்சும் எந்தெந்த தொகுதி நின்னீங்க?
போன தடவை தனித்து நின்றுருக்கோம்.
எங்கே எந்தெந்த தொகுதி சார்?
கம்பம், தேனி மாவட்டம் கம்பத்துல நின்றுருக்கோம், பல்வேறு தொகுதியில இருக்கோம், ராசிபுரத்துல நின்றுருக்கோம், நாமக்கல்ல நின்றுருக்கோம், பல்வேறு பகுதியில் நின்றுருக்கோம்.
ஓட்டு சதவீதம் எவ்வளவு கூடி இருக்கு? ஓட்டு சதவீதம் ஒரு எலெக்ஷன்ல எவ்வளவு எதிர்பார்க்குறீங்க?
இந்த இந்த தேர்தல் வந்து ஒரு கணிசமான ஓட்டு சதவீதத்தை பெறுவோம் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
சார் இப்போ சமூகத்தை உங்கள் சமூகத்துக்கு மட்டும்தான் இப்போ மாணவர்கள் கொடுப்பீங்களா, அடுத்து வேறு சமூகத்துக்கு கொடுப்பீங்களா சார்?
எல்லா சமூக மக்களும் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லா சமூக மக்களுக்கும் தமிழ்நாடு முழுக்க சுமார் பத்தாயிரம் பேர்த்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய நோக்கம். எல்லா மாணவ மாணவிகளுக்கும், எல்லா சமூக மாணவ மாணவிகளுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி எங்களுடைய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அகாடமியிலையும் எல்லா மாணவ மாணவிகளும் படிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். அரசு தேர்வுக்கும் எல்லா மாணவ மாணவிகளையும் தயார்படுத்துறோம்.
நம்மளோட அகாடமி எங்கெங்க சார் இருக்குது? நம்மளோட அகாடமி எங்கெங்க இருக்குது சார்?
எங்க இப்ப மதுரையில இருக்கு, திருநெல்வேலியில இருக்கு, பொள்ளாச்சியில இருக்கு, சென்னையில இருக்கு, கரூர்ல
நம்ம நம்ம அகாடமியில் படித்து மாணவர்கள் ஏதாவது ஐபிஎஸ், ஐஏஎஸ் ஆகிருக்காங்க?
நிறைய இருக்காங்க. ஒரு நாலஞ்சு பேர் ஆயிருக்காங்க.
சரிங்க சார், ஓகே.